ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து பிரசன்ன பண்ணிக்கிறோதிடர் இன்னைக்கு நம்ம புரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு பலன்கள் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரியாக இருக்கும் இந்த வருஷம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி தீதியில் தைத்துளை கரணத்தில் அதிகண்ட யோகத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வருஷம் பிறக்குதுங்க வருஷம் அதாவது இந்த சந்திரா சந்திராஷ்டமத்தில் தான் இந்த வருஷம் உங்களுக்கு பிறக்குது ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதை கேட்டு சிரிச்சிடாதீங்க சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பர்டிகுலராக அந்த ஒரு நாள் மட்டும்தான் பட் ஆனால் இந்த குரோதி வருடத்தில் இந்த குரோதி வருடம் பிறக்குது இல்லையா அப்போ உங்களுடைய கிரக நிலைகள்லாம் வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது இந்த குரோதி வருடத்தில் வந்து பல கோடிகளை சம்பாதிக்க முடியும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் சிரிப்பீங்க பட் ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்க போகுது ஏன்னா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நீங்க எடுத்துக்க கூடாது சந்திராஷ்டிரமத்தில் இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னு நீங்க எடுத்துக்க கூடாது இந்த நீங்க இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அப்போ உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் அதாவது நாலாம் இடத்துல சனியும் செவ்வாயும் இருக்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்காரு சுக்ரன் புதன் இருக்கு ஆறாம் இடத்துல குரு சூரியன் இருக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் அதாவது சந்திராஷ்டமம் பதினொன்னுல வந்து கேது இருக்குங்க இதுதான் வந்து கிரக நிலைகள் ஆனா இந்த வருஷம் பிறந்தோடனே ஒன் மந்தில் அந்த சித்திர மாசத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார் ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு பதினொன்னு மூணு பார்ப்பாருங்க உங்களுடைய ராசியும் பார்ப்பாரு அதனாலதான் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னேன் எல்லா கிரக நிலைகளுமே அதாவது முக்கியமான கிரக நிலைகள் ராகு கேது சனி குரு எல்லா கிரக நிலையுமே உங்களுக்கு ரொம்ப வலுவா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு நாலாம் இடத்துல இருந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல லாபம் வரப்போது உத்தியோகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் முக்கியமான தொழில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போதுங்க இந்த உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லாம் வந்து இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு தெரியல ஆனால் நல்ல லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஈட்ட முடியும் புதுசாக வந்து உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு இது ரொம்ப நல்ல காலம் பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கு உண்டானது நல்லா இருக்கு உங்களுக்கு ஐடியாஸ் இருந்துச்சு உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஐடியாஸ் இருந்துச்சு உங்களுடைய ஜாதகத்திலையும் தொழில் ஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணிடலாம் கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் தான் கொடுக்குங்க இது அடுத்தது பதினொன்னாம் இடத்துல கேது தான் வருமானம் அதாவது லாபம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து சேர்ப்பார் நாலாம் இடத்துல இருக்கிறது பதவியை கொடுக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு பதவி எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க சும்மா போய் நீங்கள் ஒரு இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக அதுக்கு பலன் உண்டு அவங்க நீங்கள் செலக்ட் ஆகி அவங்களே உங்களை வந்து என்ன செய்வாங்க கால் பண்ணி கூப்பிடுவாங்க நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து என்னென்னா ரொம்ப திறமசாலி உழைப்பாளி எல்லாமே தான் ஒரு விஷயம் அப்படின்னா அதை பற்றி தேர்ந்தெடுத்து அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு அதை செய்யாமல் விட மாட்டீங்க பட் ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக ராசி வர்றதுனால உங்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது கரெக்டாக போய் சேராது சேராதுன்னா இப்போ ஒருத்தங்களுக்கு நீங்கள் நல்லது தான் நினைப்பீங்க கரெக்டாக தான் வந்து அவங்களோட வளர்ச்சிக்காக தான் நீங்கள் பேசுவீங்க பட் ஆனால் அதை அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க இவங்க என் மேலே புறாமல் படுறாங்க இவங்க கெட்டவங்கனு உங்க மேல முற்ற குடுவாங்க அது இயகே தான் பட் ஆனா அந்த விஷயத்தை கடந்து வந்துருங்க பொதுவா விருச்சக ராசிக்காரங்க இயகேயில ரொம்ப டாலன்ட் எது உண்மையோ பிராக்டிகலா அணுகக்கூடிய நபர்கள் வந்து நம்பர் 1 பொசிஷன்ல இருப்பவங்க விருச்சக ராசிக்காரங்க தான் அதனால தான் இவ்வளவு தூரம் சொல்றேன் உங்களுடைய திறமைகள் வந்து எப்பவுமே போற்றப்படணும் சில மத்தவங்க கிட்ட இருந்து அங்கீகாரத்தை மட்டும் எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க அது மனிதராக இருந்தாலே அன்பு அரவணைப்பு தேவைதான் மத்தவங்க இருந்து எதிர்பார்க்கணும் தான் பட் ஆனா விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப குறைவா தான் கிடைக்கும் அதனால தான் நீங்க மனம் நொந்து போவீங்க பட் ஆனா என்னன்னா உங்களை சார்ந்தவங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கற ஒரு விஷயத்தை எடுத்து முன் வச்சிட்டு தான் நீங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு ஸ்டெப்பா போகணும் கண்டிப்பா சக்சஸா முடியும் கவலையே வேண்டாம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போறாரு படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பு எடுத்துக்கிட்டா படிப்புல கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் வரும் படிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப ஃபோகஸ்டா இருக்கணும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும் அதே நேரத்தில் படிப்பு தொழில் இந்த ப தொழிலுங்கிற படிப்பு அப்படிங்கும்போது அதை வந்து என்ன செய்யும் மலுங்கடிச்சிடும் மறதி வந்துடும் நீங்கள் வந்து நல்ல ஸ்கோர் எடுக்க முடியாமல் போகும் அதனால விருச்சகராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள் இருக்காங்க அவங்க பேரண்ட் வந்து ரொம்ப கவனமாக இருந்து குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கணும் அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு பார்க்கணும் படிக்கிற டைமில் செல்ஃபோன்லயே பார்த்துட்டு இருக்கக்கூடாது புக்கு கடியில் செல்ஃபோனை வச்சு பார்த்துட்டு இருக்கக்கூடாது இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க எப்படி மூவ் ஆன் பண்றாங்க டீச்சர்ஸ் கிட்ட எப்படி பேசுறாங்க பழகுறாங்க இது எல்லாமே கவனியுங்க அவங்களுடைய மார்க்கை வந்து என்னென்ன மார்க் எடுக்கிறாங்கங்கிறதெல்லாம் வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க எதில் வீக்காக இருக்காங்களோ அதை கைட் பண்ணுங்க அவங்களுக்கு அது இப்படி பண்ணாலே அவங்க நல்ல மார்க் எடுத்துருவாங்க ஹையர் ஸ்டடீஸ் போகிறவங்களுக்கு இது சூப்பருங்க ஏன்னா பதினொன்றாம்படத்தில் கேதிருக்கனால ஞானம் ஸோ அதனால் ஹையர் ஸ்டடீஸ் நல்லபடியாக பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது படித்து முடிச்சோன்னே உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளேஸ்மெண்ட் கிடைக்கும் உறுதியாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்பு நிறைய பேத்துக்கு இருக்குங்க நாலாம் இடத்துல சனி இருக்கனால வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு பழைய வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு வண்டி வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது தாய் சொத்துக்கள் இருக்குதுங்க தாய் வழி இதுவரைக்கும் இது வரைக்கும் நிலுவைகள் இருந்தால் கூட அந்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து கை கூடி வரும் அதை வச்சு நீங்கள் வேறு ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுனாலும் வாங்கலாம் ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது தாய் சொத்தும் வரும் வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இருக்குது இதில் எதுனாலும் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியும் பார்த்துட்டு மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு பிரிவினை இது வந்து க பூர்வீக சொத்துலேருந்து வரக்கூடிய ஏன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்காரா குரு உங்களுக்கு அப்போ பூர்வீக சொத்துலேருந்து உண்டான பாகம் உங்களையே தேடி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஐந்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கு அப்போது காதல் திருமணம் கை பொ பொதுவாகவே திருமணம் பிராப்தம் அப்படிங்கிறது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் விருச்சக ராசிக்கு இருக்கு கலத்திர ஸ்தானத்துக்கு தான் குருவே வராரு அப்போது குரு வர இடத்துல வந்து பதினொன்றாம் படத்தையும் பார்க்குறாரா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா காதல் பண்ணிட்டு இருந்தாங்க உங்களோட வீட்டில் நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக பேரண்ட்ஸோட பிளெஸ்ஸிங்கோடய உங்களுக்கு இந்த வருஷத்தில் வந்து திருமணம் ஆகுங்க இது வரைக்கும் வந்து காதல் இருந்தால் அது வந்து சக்ஸஸ் தான் ஆகும் அதே நேரத்தில் ரொம்ப நாளாக திருமணத்தில் பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான அதாவது திருமணம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதத்தில் ஏழாம் அதிபதி யாரோ அவருக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுட்டு மூவ் பண்ணிங்கன்னா குருபலம் இருக்குது அப்போ இப்பயே உங்களுக்கு திருமணம் ஆயிரும் திருச்சக ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப சூப்பருங்க இந்த டைம் வந்து என்னன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க அந்த நீங்கள் போடக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சக்சஸ் தான் பொதுவாகவே விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவங்க அதாவது ரொம்ப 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 சூப்பராக அரசியல் பண்ணுவாங்க அரசியல்ங்கிறது உங்களுக்கு இயற்கையிலே பிறவி அரசியல்வாதி யார் அப்படின்னா விருச்சக ராசியை தான் சொல்லுவேன் ஏன்னா இந்த நாட்டை ஆள்றவங்களே விருச்சக ராசி தான் ஸோ விருச்சக ராசிக்கு இது ரொம்ப சூப்பரான டைமு குருவோடைய அனுகிரகம் இருக்குது அதனால உங்களுக்கு வந்து நீங்க தொட்டது எல்லாமே உங்களுக்கு இந்த குரோதி வருடத்துல வந்து தொட்டது எல்லாமே சக்சஸ் உங்களுக்கு இந்த சனியோடைய பார்வை வந்து கொஞ்சம் அந்த தர்ம சங்கடத்தை கொடுத்தாலும் கூட கெட்ட பேரை வாங்கி கொடுத்தாலும் கூட இருந்து இப்ப குரு பார்வை வருது சனியோடைய நாலாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு இப்ப குருவும் அங்க பாக்குறதுனால உங்களுக்கு அந்த பேர் புகழ் இழந்ததெல்லாம் வந்து பல மடங்கா வந்து திரும்பி மீட்டு சிகரம் மாதிரி எழக்கூடிய அமைப்புகள் இருக்கு சொல்லும்போது உங்களுக்கு சிரிப்பு வரலாம் ஆனா இதெல்லாம் நீங்க அனுபவி விடுவிக்க போறீங்க விருச்சக ராசிக்கு பல வருஷங்கள் கழிச்சு உங்களுக்கு இந்த யோகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அதே மாதிரி இந்த விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க சார்ந்த துறை அப்படிங்கிறவங்களுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போது நீங்க என்ன அப்படின்னா உங்களுடைய பதவி நீங்க ஒரு சின்ன பொசிஷன்ல தான் இருப்பீங்க திடீர்னு ஒரு உயர் பதவிக்கு வந்துடுவாங்க அந்த மாதிரி அமைப்புகள் இருக்காது ஒரு அதிர்ஷ்டத்தினாலதான் குருவோடைய அதிர்ஷ்டத்தினாலதான் இந்த பதவிக்கு வர போறீங்க நீங்க நம்பவும் மாட்டீங்க என்னடா இது எல்லாம் இப்படி நீங்க விஷயங்கள் என்னன்னா நீங்க ட்ரை பண்ண பண்ணணும் அத வந்து ஃபர்ஸ்ட் உங்களை நம்பணும் அவ்வளவுதான் விருச்சக ராசிக்காரங்க உங்களே நீங்க நம்பிட்டீங்கன்னா போதும் பொதுவா யாரையும் அவ்வளவு சீக்கிரமா நீங்க நம்பாத கேரக்டர் தான் ஆனா உங்களையும் நீங்க நம்பணும் ஓகேங்களா உங்களை நீங்க நம்பணும் நம்பனா கண்டிப்பா சக்சஸ் தாங்க அதாவது வழக்குகளில் வெற்றியும் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு குரு ஆறுல இருந்து ஏழு வராது நீங்க ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா கூட அது வந்து இப்போ நிவர்த்தி ஆகும் கடன் பிரச்சனை சால்வ் ஆகுங்க முக்கியமாக பெண்கள்ங்க பெண்கள் வந்து ரொம்ப அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் தான் நான் சொல்லுவேன் பதினொன்னாம் இடத்தை பார்க்குது நீங்க ஏதாவது புதுசாக ட்ரை பண்றதுன்னா அதாவது ஜாப்போ உத்தியோகமோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க பிசினஸ் கூட இந்த இந்த டைம்ல ட்ரை பண்ணீங்கன்னா அது சக்ஸஸ்ல முடியும் உங்களுக்கு குடும்பத்தோட ஆதரவு கிடைக்குங்க உங்களுக்கு குடும்பத்தோட ஆதரவு கிடைக்கும் இளைய சகோதர சகோதரி இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் உருவாகும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் இருக்கும் அதாவது கூட சேர்றதுக்கு அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் பொறுத்தவரைக்கும் சரிங்க இந்த குரோதி வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு ஒன்னே ஒன்னு நீங்க முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணணும் ஏன்னா உங்களுக்கு வந்து மூணாம் இடத்தை குரு பார்க்குது எவ்வளவு விஷயங்கள் ட்ரை பண்றீங்களோ அத்தனை விஷயமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு தான் இருக்கு ஏன்னா பதினொன்னாம் இடம் தான் நம்மளுடைய ஆசை அபிலாசைகள் அதாவது குரு பாக்குது ஏழுல இருந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனையே வந்து எல்லாமே நிவர்த்தி ஆகும் ஏன்னா நிவர்த்தி ஸ்தானத்துல தானே குரு வராரு அதே மாதிரி புனித யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க ஐந்தாம் இடத்துல ராக இருக்கனால ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி கோயிலுக்கு போறது ஒரு மந்திர உபாசனை எடுக்கிறது தெய்வத்தோடைய அனுகிரகம் இது எல்லாமே முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல ஒரு மந்திர தீட்சையோ அல்லது உபாசனையோ எடுங்க கண்டிப்பா உங்களுக்கு அந்த கடவுள் வந்து காட்சியை பாரு அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் குரோதி வருஷம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு நீங்கள் பண்ண வேண்டியது வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு அது நல்லது மூணாம் இடத்துக்கு பார்க்குறாரு சம்டைம் வந்து ஏதாவது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அந்த ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாப்பாடு விஷயங்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்